இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இங்க ஒரு சின்ன பொண்ணு போலீஸ்காரர் போன் பாத்துக்கிட்டு இருக்கும்போது அவரோட போனை புடுங்கிட்டு ஓடிட்டாள். அந்த போலீஸ்காரரும் இந்த பொண்ணு கூப்பிட்டுக்கிட்டே பின்னாடி ஓடுறாரு. ஆனா அந்த பொண்ணு நிக்காம லிப்ட்ல ஏறி தன்னோட வீட்டுக்கு போறாள். போலீஸ்காரரும் இப்ப என்னடா பண்றதுன்னு யோசிச்சுட்டு ஒரு வழியா அந்த சின்ன பொண்ணோட வீட்டை கண்டுபிடித்து அங்க போயிட்டாரு. வீட்டுக்குள்ள போனதும் அந்த சின்ன பொண்ணை தேடிக்கிட்டு இருக்கும்போது அந்த சின்ன பொண்ணு பின்னாடி வந்து அந்த போலீஸ்காரரை ஒரு ரூமுக்குள்ள தள்ளி கதவை க்ளோஸ் பண்ணிட்டான். உடனே இந்த போலீஸ்காரர், இங்க பாரு பாப்பா, கதவை திறந்து விடு, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொல்றாரு. அதுக்கு அந்த பொண்ணு, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க போலீஸ் ஆங்கிள், நான் கதவை திறக்க மாட்டேன். என்னோட அப்பா எங்க அம்மாவையும் என்னையும் ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு, நீங்க என்னோட அப்பாவை புடிச்சிட்டு போயிருங்கன்னு சொல்றான். கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த சின்ன பொண்ணோட அப்பா தன்னோட மனைவியை அடிச்சு எடுத்துக்கிட்டே வராரு. உடனே தன்னோட மனைவி கிட்ட, அவர் எவ்வளவு பெரிய ஆள்னு தெரியுமா, உன்னை ஒரு நைட் மட்டும்தான் அவர் கூட இருக்க சொல்றேன், நீ அவர் கூட இருந்தா நம்மளுக்கு கோடி கோடியா பணம் கொடுப்பாரு, நான் சொல்றதை கேட்க மாட்டியான்னு இந்த பொண்ணை மாட்ட அடிக்கிற மாதிரி அடிக்கிறான். உடனே இந்த சின்ன பொண்ணு தன்னோட அப்பா கிட்ட வந்து, அப்பா என்னோட டீச்சர் இன்னைக்கு புது நோட்டு வாங்கிட்டு வர சொன்னாங்கன்னு சொல்றாள். அப்போ இந்த சின்ன பொண்ணோட அப்பா, நீ படிச்சு கிழிக்கிறதுக்கு உனக்கு நோட்டு வேற வாங்கி தரணுமா, நீ படிச்ச வரைக்கும் போதும், இனிமே ஸ்கூலுக்கு எல்லாம் போக வேண்டாம், ஒழுங்கா ரூமுக்கு போன கோவமா சொல்றாரு. உடனே இந்த பொண்ணு ரூமுக்கு வந்து அந்த போலீஸ்காரர் கிட்ட, எங்க அப்பா எங்க கூட இல்லனா நானும் எங்க அம்மாவும் ரொம்ப சந்தோஷமா இருப்போம், தயவு செஞ்சு எங்க அப்பாவை உங்க கூட கூட்டிட்டு போயிருங்கன்னு கெஞ்சுறா. உடனே இந்த போலீஸ்காரர் இந்த சின்ன பொண்ணு கிட்ட, நீ எதுக்கும் கவலைப்படாத பாப்பா, உங்க அப்பாவை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த சின்ன பொண்ணு கூட்டிட்டு போறாரு. ரூமை விட்டு வெளியே வந்து அந்த ஆளோட சட்டை புடிச்சு, பொண்ணுங்கன்னா உனக்கு அவ்வளவு கேவலமா போயிட்டாங்களா, உங்க அம்மா கிட்ட இந்த மாதிரி நீ பேசுவியா, கேவலம் பணத்துக்காக இந்த மாதிரி கீழ்த்தனமா நடத்துகிற, உனக்கு அறிவே இல்லையா, நீ உன்னோட புள்ளைக்கும் பொண்டாட்டிக்கும் பண்ண கொடுமைக்கு உன்னை ஜெயில தள்ளி பதினைந்து வருஷம் கழி திங்க வச்சாதான் உனக்கு புத்தி வரும்னு சொல்றாரு. அப்போ இந்த ஆளு அந்த போலீஸ்காரரை தள்ளி விட்டு ஓடி போயிட்டாரு. உடனே இந்த போலீஸ்காரர் பின்னாடியே ஓடி போய் புடிச்சிட்டாரு. நீ ஓடுனா மட்டும் உன்னை விட்டுருவனா, கேக்குறதுக்கு ஆளே இல்லைன்ற தைரியத்துல தானே இந்த மாதிரி அவங்கள போட்டு கொடுமைப்படுத்துற, உனக்கு குடுக்கிற தண்டனைல இனிமே யாருமே பொண்ணுங்க மேல கை வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவரை கூட்டிட்டு போறாரு. உடனே அந்த சின்ன பொண்ணு அந்த போலீஸ்காரரை கூப்பிட்டு அவரோட போனை கொடுக்கிறாள். உடனே இந்த போலீஸ்காரர் அந்த சின்ன பொண்ணு கிட்ட, உன்னோட தைரியத்தை நான் பாராட்டுகிறேன், இப்படித்தான் எந்த பிரச்சனையா இருந்தாலும் தைரியமா போலீஸ்காரங்க கிட்ட வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாரு. இந்த சின்ன பொண்ணோட தைரியமான செயல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க.